பிரதமர் narendramodi அடுத்த வாரம் தாய்லாந்து, இலங்கை நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஏப்ரல் 3 முதல் 6ஆம் தேதி வரை அரசுமுறை பயணமாக தாய்லாந்து மற்றும் இலங்கை செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து பிரதமர் பேட்டாங் டான் ஷினாவத்ராவின் அழைப்பின் பேரில் செல்லும் பிரதமர் மோடி ஏப்ரல் 3ஆம் தேதி அவரை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதன் பின்னர் பாங்காங்கில் நடைபெறும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். தாய்லாந்து பயணத்தை முடித்த பிறகு இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி ஏப்ரல் 4 முதல் 6 வரை அரசுமுறை பயணமாக இலங்கைக்கு செல்கிறார். பிரதமரின் பயணம் குறித்து தில்லியில் விளக்கமளித்த வெளியுறவுத்துறையின் கிழக்கு பிராந்திய செயலாளர் ஜெயதீப் மசும்தார், இந்தியாவிற்கும் தாய்லாந்திற்கும் இடையேயான நல்லுறவுகள் வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நாகரிகம், கலாச்சாரம், மத நல்லிணக்கங்கள் வலுவானவை என்றும் கூறினார். உலகின் 5வது பொருளாதார நாடாக உருவெடுத்து வரும் இந்தியாவை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய பிரதமர், கடந்த 70 ஆண்டுகளாக உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளின் வரிசையில் 11வது இடத்திலிருந்த இந்தியா தற்போது 7 அல்லது 8 ஆண்டுகளில் 5வது இடத்திற்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளது என்று கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி விகிதத்தை இரு மடங்காக உயர்த்திய ஒரே நாடு இந்தியாதான் என்றும் பெருமிதம் தெரிவித்தார். மத்திய அரசின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளினால் நாட்டில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீண்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமரின் வேளாண் நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் பீகாரில் கோசி மெச்சி இடையேயான இணைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். 2029 மார்ச் மாதத்திற்குள் இத்திட்டத்தை செயல்படுத்த 6,282.32 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பீகார் மாநிலத்திற்கு 3,652.56 கோடி ரூபாயை மத்திய அரசின் பங்காக விடுவிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலேயே மின்னணு உற்பத்தி சாதனங்களை தயாரிப்பதற்கான அலகுகளை அமைக்க 22,919 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மேலும் இத்திட்டம் 59,350 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் என்றும் 4,56,500 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை உற்பத்தி செய்யும் என்றும் கூறினார்.
மும்பையில் வருகிற மே மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் பங்கேற்பதற்கான பதிவு தொடங்கியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக நிகழ்வு குறித்து செய்தி சேகரிப்பதற்காக ஊடகங்களைச் சேர்ந்த செய்தியாளர்களுக்கான முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மார்ச் 26ஆம் தேதி தொடங்கிய இந்த பதிவு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் பதிவு செய்ய விரும்பும் ஊடகவியலாளர்கள் https://app.wavesindia.org register media என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த திட்டங்களால் நாட்டின் சமூகம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவுகளில் மத்திய அமைச்சரவை முடிவுகளுக்கு பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் கோடிக்கணக்கில் முதலீடுகளை ஈர்ப்பதோடு உள்நாட்டில் பல்வேறு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் கூறியுள்ளார். மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட திட்டங்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான முக்கியமான நடவடிக்கை என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களின் நலனுக்காக சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு உறுதியளித்துள்ளதாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தில்லி சென்றுள்ள அவர் இன்று மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங்கை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தில்லியில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, JP Nadda, Ashwini Vaishnaw ஆகியோரை சந்தித்து பேசியதாகவும், தமிழக மீனவர்களின் நலன் குறித்து மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங்குடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவித்தார். தமிழக மீனவர்களின் நலனுக்காக சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த மீன்வளத்துறை அமைச்சர் உறுதியளித்திருப்பதாகவும் அண்ணாமலை கூறினார்.